எல்லாருக்கும் வணக்கம். திருப்பி நம்ம கார்த்தி வந்திருக்கார் லேர்ன் டு ஏர்ன் பண்ணதுக்கு. இன்னைக்கு என்ன தான் கொண்டு வந்திருக்கா அவருக்கு தான் தெரியும். எனக்கு ஒன்றும் சொல்லலை. ஸோ என்ன தான் பேசுகிறேன்னு பார்க்கலாம். முடிஞ்சால் நம்மளும் கொஞ்சம் கான்ட்ரிபியூட் பண்ணணும். ஃபோன் வாங்கிட்டு
சார் ஆ ஆர்டர் பண்ணியாச்சு சார். சனிக்கிழம வருது சார். ஏன் சார்?
இன்றைக்காவது கோல்டு வாங்கிங்க. இன்றைக்கி நல்ல நாள்னு பேர்.
ஆமாம் சார். இன்னைக்கு வெள்ளி வாங்கலான்னு பார்க்குறேன் சார். இல்லை நம்ம கோல்டு காயின் மாதிரி வாங்கலாமா? சார் இன்னைக்கு வந்து எதை பற்றி பேச போகிறேன்னா, நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த இந்த இடத்துக்கு ஜாப்க்கு வரும்போது எனக்குள்ளேயே நிறைய ஒரு கேள்வி இருந்தது. என்னென்னா, ஷேர் மார்க்கெட்டும் ஸ்டாக் மார்க்கெட்டும் ஒன்றான்னு. அது இன்னி வரைக்கும் எனக்கு அதுக்கு ஆன்சர் தெரியல. நான் எனக்கு சொல்லியிருக்காங்க, ஆனால் எனக்கு புரியல. அது உங்ககிட்ட நான் கேட்கலான்னு இருந்தேன். ஷேர் மார்க்கெட்டும் ஸ்டாக் மார்க்கெட்டும் ஒன்றா?
ஒன்று ம் ரெண்டு ஒன்று தான், வித்தியாசம்னா பேர் அவ்வளோதான்.
ஒன்று தானா சார்? ரெண்டும் ஒன்று தானா சார்? அப்படியா சார்? சரி, ஓகே சார். இந்த புக் இப்போ சார் நம்ம சாரோட புக்கில் ஒரு படிச்சிருந்தேன்.
அதெல்லாம் அவருக்கு ஆன்சர் பண்ணியிருப்பேன். நீ படிச்சே அப்படின்னு.
சில சார் இப்போ ஆன்சர் பண்ணியிருந்தாரு. ஒரு சில விஷயம் எனக்கு புரியல. அது இதில் இருக்கிற கேள்வி கேட்கலான்னு இருக்கேன். என்ன
நான் நீ உன்னை ஓட்ட போடல, உன்னை ட்ரோல் பண்ண போடல. அதனால நீ எவ்வளோ என்னை பெயிட் பண்ணாலும் நான் விழ மாட்டேன்.
இல்லை சார், வேணாம் சார்,
ம் ம் நான் சீரியஸாக தான் இருக்க போகிறேன்.
சீரியஸாக இருக்கு
ம் சீரியஸாக பேசுகிறேன். ம்
சார். இப்போ என்ன ஒரு எனக்கு ஒரு டவுட்னா, ஒரு கேள்வினா,
ஒரு கேள்வி தானே?
இல்லை சார், அப்படியே போவோம் சரி சார்.
நீ தான் சொன்ன ஒரு டவுட் தானே.
சில டவுட் சார். பெரிய நிறுவனங்களில் பங்குகள் எப்படி பணமாக பயன்படுகிறது சார்? அதாவது ஒரு ஒரு கம்பெனியோட நம்ம ஷேர் வாங்குறோம்ல சார், அது அவங்க எப்படி சார் காசாக மாற்றுறாங்க?
ம்
அது எனக்கு தெரியல.
நீ வந்து
ம்.
பேப்பர் ஒன்று பிரிண்ட் பண்ணு, சரியா?
ஆ ஓகே
அதில் வந்து Karthi company, Karthi share one, share two, share three நம்ம பேப்பரில் ஒரு பத்து பேப்பர் பிரிண்ட் பண்ணு.
Okay sir.
அதுக்கப்புறம் நம்ம அருண் இருக்கான்ல, அவங்ககிட்ட போய் விற்கப்பார் சொல்லு, ஒரு பே பிட்டு நோட்டீஸ் இந்த கம்பெனியில் நீ இந்த பிட்டுன்னு உனக்கு கொடுக்குறேன், நீ பத்து ரூபாய் எனக்கு கொடு, இது வந்து ஒரு ஷேரு.
ம். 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 ஆ ஓகே.
அவன் நம்பி ஒன்று வாங்கினான்னா உனக்கு என்ன கிடைக்கும்?
எனக்கு காசாக கிடைக்கணும். எனக்கு காசாக கிடைக்கும் சார்.
நீ தான் கம்பெனி கம்பெனி தான்.
இப்போ ஆ இப்போ சரி ஓகே சார். இப்போ மற்றவங்க அந்த ஷேரை விற்கிறாங்களா சார்? இப்போ நான் இந்த ஷேர் வாங்குறேன், எனக்கு இன்னொருத்தன் விற்கிறான்.
ம் அதுக்கப்புறம் அவன் வந்து இந்த அருணுக்கு வைக்கலாம், அந்த அருண் இந்த அருணுக்கு ஷேர் வைக்கலாம்.
அதான் சார். இப்போ இப்போ நான் ஒரு கம்பெனி இருக்குன்னு வச்சுக்கோங்க சார். நீங்கள் ஒரு ஷேர் வாங்குறீங்க, நான் அந்த ஷேரை விற்கிறேன்.
ம்
நம்ம ரெண்டு பேரும் வாங்குற விற்கிறதுல இவங்களுக்கு எப்படி சார் அது ப்ராஃபிட் ஆகுது?
கம்பெனிக்கு ஒரு வாட்டி வித்தாச்சு அவ்வளோதான் கம்பெனிக்கு. அதுக்கப்புறம் ப்ராஃபிட்லாம் கிடையாது.
ம்.
நீ பணம் உனக்கு பிஸ்னஸ் பண்ண தேவைப்படுது, உன் பிரியாணி கடை ரன் பண்ணுறதுக்கு ஒரு ஐயாயிரம் ரூபாய் தேவைப்படுது, சரியா?
ம். ம்.
ஏன் சிரிக்கிற? ஐயாயிரம் ரூபாயில என்ன பிஸ்னஸ் பண்ண முடியும்னு கேட்குறியா? அதுவும் நியாயம்தான்.
ம்.
இல்லை அந்த ஐம்பதாயிரம் ரூபாய் வேணும், சரியா?
சரி ஓகே சார். ம்.
இந்த ஐம்பதாயிரம் ரூபாய் உனக்கு கொடுத்துட்டேன், நீ பிஸ்னஸ் செய்கிற, சரியா?
ம். ம்.
அதுக்கப்புறம் உனக்கு எனக்கு பணம் தேவை, நீ பிஸ்னஸ் உனக்கு தேவைப்பட பணம் வந்தாச்சு, அதுக்கப்புறம் உனக்கு ப்ராஃபிட் தான்.
ம்.
அதுக்கப்புறம் வர ப்ராஃபிட்ல லாபத்துலேருந்து நீ எனக்கு திருப்பி கொடுக்க போற.
அந்த லாபத்தை வந்து நான் யாராவதுக்கும் அந்த ரைட்டு நான் யாருக்கும் வித்துட்டேன், அதான் ஷேர். புரியுதா? நான் உன்னை நம்பி நான் உனக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் கடன் தரேன், சரியா?
சரி சார்.
நீ எனக்கு வட்டி தரணும் பிஸ்னஸ் நல்லா வரும்போது அப்படின்னு வச்சுக்கோ.
ம். ஆ. ஆ ஓகே. ம்.
சிம்பிளாக சொல்கிறேன், சரியா?
ம்.
நான் உனக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்துட்டேன், நீ வந்து பிஸ்னஸ் பிரியாணி விற்க ஒரு ஆறு மாதம் கழிச்சு பிரியாணி நல்லா கடை ஸ்டேபிள் ஆகிடும் சார், அதுக்கப்புறம் மாதம் மாதம் உனக்கு ஆயிரம் ரூபாய் தரேன்,
ம். ஆ. ம்.
சரியா? நான் ஒத்துக்கிறேன்.
ம்.
ஆனால் நேக்கு இப்போ ஆறு மாதம் என்னால் வெயிட் பண்ண முடியல, எனக்கு இப்போ இமீடியட்டாக பணம் வேணும், அந்த ஐம்பதாயிரம் ரூபாய் எனக்கு வேணும்.
ஆ. ம்.
ஸோ நான் ரூபேஷ் கிட்ட போகிறேன், சொல்கிறேன், டேய் இவன் வந்து ஒரு ஆறு மாதத்துலேருந்து எனக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் தரான் இருக்க போகிறான், ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்துருவான், சரியா?
ம். ம். ஆ ஓகே.
ஆனால் நான் வந்து இந்த டிஸ்கவுண்ட் பண்ணி உனக்கு வித்துடுறேன், நீ எனக்கு வந்து ஒரு ஆமாம் நீ எனக்கு ஒரு forty five thousand rupees கொடுத்துரு, நான் வந்து உனக்கிட்ட நான் ரூபேஷ் கொடுக்கணும்னா எனக்கு கொடுக்காம நீ ரூபேஷ் கொடுன்னு தான் நான் சொல்லுவேன்.
நீ அந்த ஓ! நீ அந்த மீதி காசு ஆ. ஆ okay, okay, okay.
அதுக்கு தான் நீ ஒத்துப்ப.
ம். சரி, சரி. புரியுது, புரியுது.
நீ யார்கிட்ட கொடுக்கணும்னு சொல்லு வினோத்தை, நான் கொடுத்துட்றேன், உனக்கு நான் ஆயிரம் ரூபாய் தரணும் ஆறாவது மாசத்துலேருந்து, சரியா?
ம். ம். ஓகே. ம். ம். ம்.
அந்த ஐம்பதாயிரம் ரூபாய் முடி வரைக்கும் நான் ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய் தரணும் உனக்கு. அதை உனக்கு வேண்டாமா?
ஓகே, ஓகே.
நான் ரூபேஷுக்குமே உனக்கு சாப்பிட நான் ரூபேஷ் கொடுக்கணுமா?
ம்.
சரி, நான் இனிமேல் ரூபேஷ் கொடுத்துறேன் பண்ணி.
சரி. Okay sir.
அது நானும் ரூபேஷ் நாங்கள் பேசிக்கிறது, சரியா?
ஆ ஓகே, ஓகே.
நான் ரூபேஷ் சொல்றேன், அவன் ஐம்பதாயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய் கொடுப்பான்டா, அந்த இது வந்து உனக்கு கொடுத்துட்றேன், அவன் உனக்கிட்ட கொடுக்க சொல்றேன், நீ ஒரு நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய் நீ கொடுத்துரு, அவன் அஞ்சாயிரம் ரூபாய் ப்ராஃபிட் அவன் எடுத்துப்பான்.
ம். ம். புரியுது சார்.
புரியுதா?
ம். புரியுது சார்.
புரியுதா?
புரியுது, புரியுது, புரியுது.
அதான் பாண்டு, அதான் ஷேரு.
சரி, ஓகே சார்.
ஷேர்ல வந்து என்னன்னா உன்னோட பிரின்சிபல் நீ போட்ட பணம் திரும்பி வராது, சரியா?
ம். ஆமா. ஷேர்ஸ்ல ஷேர்ஸ்ல.
அவங்க வர லாபத்துலேருந்து உனக்கு கொடுப்பாங்க, சரியா?
ஆ ஓகே.
உன் கம்பெனி வளர வளர அதோட வேல்யூ ஏறும், ஏன்னா நீ கொடுக்க போகிற ப்ராஃபிட் வந்து ஏற போகிறது.
ம். ம்.
ஸோ அந்த மார்க்கெட்டில் பேசிப்பாங்க, ரூப் இவனோட பிரியாணி கடை செமையாக ஓடுதுடா, சரியா?
ம். ம்.
வர லாபத்துலேருந்து நீ நிறைய பணம் சம்பாதிக்க போகிற, ஸோ அந்த ஷேரை நான் உன்கிட்டேருந்து வாங்கிக்கிறேன், நீ ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு வாங்கின ஷேரை வந்து நான் வந்து அறுபதாயிரம் ரூபாய்க்கு வாங்கிக்கிறேன், நான் பிரான்ச்லாம் நிறையா திறந்துட்டான் அப்படின்னு நம்பி நான் அப்படியே மாற்றிப்பாங்க, கை மாறிட்டே இருக்கும்.
ம். ம். ஓகே. பத்து பேர். ம். நெறைய பேர் வாங்குவாங்க. மாறினே இருக்கும்போது
ஆமாம், ஆனால் அந்த நீ போட்ட பணம் திரும்பி வராது, புரிஞ்சுதா?
திரும்பி வராது.
ஆனால் பாண்டில் வந்து வேற விஷயம். பாண்டில் என்னன்னா கடன் கொடுக்குற நீ, நான் உனக்கு கடன் கொடுத்துருக்கேன், ஸோ அதான் நீ சொல்ல, ஆமாம் அதான் நீ சொல்றது ரைட்டு.
பாண்ட்ல போடுங்க. ஆ கடன் இன்ட்ரெஸ்ட் குடுப்பாங்க. ம்.
நான் ஆறாவது மாதம் ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறதுலேருந்து அந்த டைம் முடியும் போது நான் திருப்பி ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுப்பேன்.
ம், ம். முடியும்போது அந்த ஆ okay, okay.
So அது ரெண்டு விதத்தில் இருக்குது, ஒன்று ஷேரு, ஒன்று பாண்டு.
ம். ஒண்ணு ஷேரு, இன்னொன்னு பாண்டு. ஆ okay sir.
Share வந்து நீ போட்ட பணம் திரும்பி வராது, சரியா?
ஆமா. ஓகே.
அது ஆமாம், கம்பெனி கிட்ட நீ போட்ட பணம் திரும்பி வராது, ப்ராஃபிட்லேருந்து டிவிடெண்ட் மாத்திரம் வந்துட்டே இருக்கும், சரியா?
அதோட ப்ராஃபிட் மட்டும் என்னால எடுக்க முடியும். ஆமா. அதோட ப்ராஃபிட் மட்டும் ஓகே, ஓகே. ம். Okay sir. ம். புரியுது, புரியுது. ம்.
நீக்கு அந்த பணம் திரும்பி வேணும்னா ஒன் பிரியாணி கம்பெனி நம்புறான்னா அவன்கிட்ட போய் நான் அதை விற்கலாம் அந்த ஷேரை.
ம். பாண்டுக்கும் ஷேருக்கும் இப்ப தான் ஓகே.
நீ ஒரு பேப்பர் கொண்டு வா, நான் வரைஞ்சு காமிக்கிறேன். உனக்கு இன்னும் ஒட்டல மண்டல. இதான் உன்னோட பிரியாணி கடை, சரியா?
ம்.
இதுக்கு வந்து ஐம்பதாயிரம் ரூபாய் வேணும்.
Okay sir.
வைக்கிறதுக்கு.
சரியா? ஸ்டார்ட் பண்ணதுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் வேணும்.
ம்.
ஸோ நீ என்ன சொல்கிறன்னா, நீ வந்து கேட்குற, வினோத் நான் வந்து இப்போ பிரியாணி கடை ஸ்டார்ட் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன், எனக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் தேவைப்படுது.
ம். ம். ம்.
சரியா? கார்த்திக், எனக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் தேவைப்படுது.
ம்.
நான் எப்படி இப்போ அந்த பணத்தை நான் ரேஸ் பண்ணலாம்? ஸோ நான் அவன்கிட்ட சொல்கிறேன், டேய் ரெண்டு விதம் இருக்குடா.
ம்.
சரியா? ஒன்று நீ கடன் எடுக்கலாம், கடன் தான் பாண்டு.
ம். கடன். ஓகே. ம்.
இல்லாட்டா உன் மூஞ்சி வேணா நம்புறானா நீ அவனை பார்ட்னராக சேர்க்கலாம்.
அவங்ககிட்ட. சரி, ஓகே.
சரியா? அதான் ஷேரு.
சார் இன்வெஸ்டர் விட்டீங்க.
அதான்டா பார்ட்னரு.
ஓ! அதுவும் ஓகே, ஓகே, ஓகே.
நம்ம தமிழ்ல பேசுறேன்டா, நம்ம எல்லாருக்கும் புரியணும்னா நீ பெரிய ஆளு, நீ எல்லாம் படிச்சு எங்கேயோ போயிட்டிய, நாங்கெல்லாம் தரையில தான் நடக்கிறோம்.
சரி, சரி. ஓகே. சார். சரி, சரி. வேணாம் சார், வேணாம் சார்.
ஸோ என் என் ரேஞ்சுக்கு வா.
சரி சரி சார், எனக்கு இன்வெஸ்டர் ஷேருக்கு வித்தியாசம் தெரியல. சரி, ஓகே சார்.
சரியா? பார்ட்னரு, கடனு.
ம். பாண்டு. ம்.
சரியா?
ம்.
இதான் நம்ம மார்வாடி கடையில் போய் நீ தங்கத்தை வச்சுட்டு வாங்குறதுதான் பாண்டு.
ம். ஓகே.
உன்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து ஆமா ஆமா நம்பி போடுறதுலாம் இன்வெஸ்டராக வர்றதுலாம் வந்து ஆமா சரியா, பார்ட்னராக வர்றதுலாம் ஷேரு.
சேர்ந்து பண்றது ஷேரு. ம். ஷேரு. ம். ம்.
ஸோ பார்ட்னர் தான் ஷேரு, மார்வாடி கடை வந்து பாண்டு.
ஓகே. பாண்டு. ம்.
சரியா? இந்த ரெண்டு விதத்துல நீ பணம் ஏற்றலாம்.
ம். வைக்கிறதுக்கு அந்த ஐம்பதாயிரம் ரூபாய் ரெடி பண்றதுக்கு.
இந்த ஆமா ஆமா சரியா?
ம்.
இதுக்கு வந்து நீ வந்து தங்கத்தை வைக்கிற, இதுக்கு வந்து உன் பேரே வைக்கிற நீ.
ம். ஆ ஓகே. ம். வாடா.
ஆமா, உன்னை நம்புறான்.
நம்புறேன் நம்பி ஓகே.
ஆமா சரியா?
ம்.
அதனால்தான் இதுல வந்து ஐபிஓ போடுவாங்க. ஐபிஓல வந்து நீ சொல்லுவ, பார் இந்த ஐடியா நல்ல ஐடியா வச்சிருக்கேன், இதுமாரி நான் பணம் இப்படி செய்வேன்.
ம். ம்.
சரியா? ஸோ இந்த ஐம்பதாயிரம் ரூபாய் யாரும் ஒருத்தர் போட மாட்டாரு நம்பி.
நெறைய பேர் போடுவாங்க.
ஆமா, ஸோ நீ என்ன பண்ணுவேன்னா பேப்பர் ஒன்று அடிப்ப நீ. சரியா? அந்த பேப்பர் ஆமா பத்து ரூபா பத்து ரூபான்னு போட்டுக்கோ.
நூறு ரூவா நூறு ரூவா. ம். பத்து ரூபா பத்து ரூபா ஓகே. பத்து ரூபா.
சரியா? பத்து ரூபானா இது டிவைடட் பைனா ஒரு ஐம்பது அஞ்சாயிரம் பேப்பர் பேப்பர் பிட் அடிச்சிருக்க.
ம். ம்.
ஒரு ஒரு பேப்பரும் வந்து பத்து ரூபா.
ஒவ்வொருத்தரும் ம்.
சரியா? ஸோ நீ கடை கடையாக போய் சொல்லுவ உன் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம். நம்ம கூப்பன்லாம் முன்னாடி வித்துருப்போம்ல, லக்கி ட்ரா கூப்பன்லாம் உன் ஸ்கூல்ல விற்பா சொல்லுவாங்கல்ல, போய் ஃபேருக்கு வித்துட்டாடா ஒரு புக்கு கொடுத்துட்டு.
ஆமா. அந்த லக்கி டிராப். ஆமா, ஆமா. ம். ஆமா. ஆமா. <laughs>
அதேமாரி நீ போவ, உன் ஃப்ரெண்ட்ஸு உன் மாமா உன் மச்சான் கிட்ட போய் இந்த மாதிரி நான் பிஸ்னஸ் செய்கிறேன், இது மாதிரி தான் இருந்தது ஒரிஜினலாக.
ம். ஓகே.
சரியா? இப்படிதான் பிஸ்னஸே செஞ்சிருந்தாங்க.
ம்.
இதுதான் ஷேர், இதுதான் இப்படிதான் ஆரம்பிச்சது.
ஃபர்ஸ்ட்லாம். ம். ம்.
இப்போல்லாம் எலக்ட்ரான் எலக்ட்ரானிக்காக மாதிரி இருக்குது. ஸோ இந்த ஷேர் இருக்குல்ல, இந்த ஷேரை போய் நீ ஒரு ஒரு ஆளுக்கும் விற்ப.
ம்.
அவன் ஒன்றை நம்பி ஒரு நூறு பத்து ரூபா கொடுப்பான்.
ஓகே.
ஸோ நான் அவனை ரொம்ப நம்பினேன்னா நான் நான் ஒரு பத்து நூறு வாங்கிக்கலாம். நான் நூறுரூபா கொடுத்துட்டு, ஆமாம் நான் நூறுரூபா கொடுத்துட்டு ஒரு பத்து ஷேர் வாங்கிப்பேன்.
ஒரே ஆள் கூட நூறு வாங்கிக்கலாம். ம்.
சரியா? ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுத்து நான் நூறு நூறு ஷேர் வாங்கிப்பேன்.
நூறு ஷேர் நூறு ஷேர் வாங்கிப்பீங்க.
ஸோ நீ அது மாதிரி வாங்குவேன்.
கா ம், ம். ஓ.
ஸோ நான் நான் என்கிட்ட நிறைய பங்கு இருந்ததுதான் எனக்கு பெரிய வாய்ஸ்.
ம்.
அதுக்கு அதிக ஷேர் வச்சுருக்கேன்.
இது ஸ்டாக் வச்சிருக்கேன்னா ஆமா.
ஆமாம், அந்த பிஸ்னஸ்ல நிறைய ஷேர் நான் வச்சுருக்கேன்.
ஆமா.
ஸோ நான் ஆமாம் நான் இன்னும் உன்னை நிறைய நான் டிமாண்ட் பண்ணலாம் அவனை,
அப்ப என்னோட இதுதான். ம். எனக்கு இது மாரி பண்ணி தரா, இது மாரி பண்ணி குடுங்க.
நீ எப்படி பிஸ்னஸ் ஒழுங்கா செய்ய அப்படி.
ஓகே. ம்.
நான் ஒரே ஒன்று வச்சிருந்தா நான் என்னத்தை பண்ண முடியும்? பாக்கி எல்லாரும் வச்சிருக்காங்கல்ல.
ஓகே, ஓகே. புரியுது.
சரியா?
ம்.
அதான் ஷேர். இவ்வளோ பேர் நிறைய பேர் ஷேர் வச்சிருக்கான். அவன் வந்து போய் இப்போ பாஸ் மாதிரி பேசுறான், கேட்குற நியூஸ்ல கேட்குறல, அதான் இது.
ம். ஆமாமா. இந்த
சரியா?
ஓகே, ஓகே.
ஸோ நீ எல்லாம் வாங்கலாம். அந்த மாதிரி வாங்கிட்டு இது மாதிரி நீ ஐம்பதாயிரம் ரூபாய் வந்துட்டு இவங்க போடுறாங்கல்ல அந்த பணத்தை, இந்த போட பத்து ரூபாய் வந்து அவ்வளோதான்.
ஆ. ம். ம்.
போ உன்கிட்ட கொடுத்துட்டானா அவ்வளோதான், உன் நம்பி கொடுத்துருக்கான்.
போட்டாச்சு. ம்.
நீ என்ன சொல்றேன்னா, நான் இந்த ஐம்பதாயிரம் ரூபாய் எடுத்துட்டு பிஸ்னஸ் செய்யறேன், ஒரு வருஷம் கழிச்சு எனக்கு ப்ராஃபிட் லாபம் வரும், ஒரு ஒன் லேக் லாபம் வரும்.
ம்.
சரியா?
டபுளா.
ஆமாம், எல்லாம் போயிட்டு கணக்கெல்லாம் போயிட்டு எல்லாருக்கும் சம்பளம் கிம்பளம் எல்லாம் கொடுத்துட்டு கோழியெல்லாம் செட்டில் பண்ணிட்டு ஒரு நூறு ஆயிரம் ஒன் லேக் லாபம் வரும்.
ட டபுளா வருது. ம்.
அந்த ஒன் லேக் லாபத்தை நான் டிவைட் பண்ணுவேன்.
இவங்களுக்கு இருபது ரூபா.
அஞ்சாயிரம் இருக்குல்ல, அஞ்சாயிரத்தை டிவைட் பண்ணுவேன்.
ம்.
அஞ்சாயிரம் டிவைட் பண்ணான்னா ஒரு ஒரு ஷேருக்கும் நூறுரூபா கிடைக்கும் லாபம்.
ஓகே, ஓகே. பத்து ரூபா குடுத்தவங்க நூறு ரூபா கிடைக்கும். பத்து மடங்கா.
ஆமாம், பத்து மடங்கு கிடைக்கும்.
ம். ம். ஓகே. புரியுது, புரியுது.
அதை நம்பி போடுவான். ஸோ நீ ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் நீ நூறுரூபா பத்து நூறுரூபா கொடுக்குற, ரெண்டாவது வருஷம் இரநூறுபா கொடுக்குற.
ம். ஆ ஓகே.
இப்போ வேல்யூ ஏறுறது இப்போ.
மூணாவது வருஷம் இப்ப நானூறு ரூபா.
ஏன்னா எல்லாருக்கும் தெரிய ஆரம்பிக்குது, இவன் கடையிலேருந்து நான் பத்து ரூபாய் ஷேர் வந்து போட்டு பத்து ரூபாய்க்கு நூறுரூபா இரநூறுபா கிடைக்குது, வருஷம் வருஷம் கிடைக்குது.
ம். நூறு ரூபா வாங்கி வாங்கியாச்சு. ஆ புரியுது, புரியுது.
ஸோ நான் வந்து இப்போ எனக்கு பணம் தேவை, நான் உனக்கிட்ட திருப்பி இந்த பத்து ரூபாய் நான் கேட்க முடியாது.
அப்புறம் ம்.
ஸோ நான் போய் சொல்லுவேன் ரூபேஷ் கிட்ட, டேய் வருஷம் வருஷம் கொடுக்குறான்டா அவன், இப்போ உடனே இந்த விலை ஏற ஆரம்பிக்கும்.
ஆ. ம்.
நீ போட்ட நூறுரூபா ஷேர் வந்து மார்க்கெட்ல எல்லாரும் எல்லாருக்கும் தெரியும், இந்த பத்து ரூபாய் வந்து இப்போ எல்லாம் நைன்டி ருபீஸ் கூட கொடுப்பாங்க.
அப்ப நானூறு. ஆமா சார். இப்ப என்னன்னா, அப்ப அடுத்த வாட்டி ஷேர் வாங்கும்போது பத்து ரூபாய்க்கு வாங்க முடியாது. அவங்களால நூறு ரூபாய்க்கு தான் வாங்க முடியும்.
ஷேர்லாம் நீ வித்தாச்சு, உனக்கு ஷேர் கிடையாது.
நான் வித்தாச்சு, வித்தாச்சு.
இப்போ நான் இனிமே செகண்ட் மார்க்கெட்டு இது இங்க இருக்கு இப்போ, சரியா?
ம். ம்.
பப்ளிக்ல இது ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ நான் வாங்கிறேன் அவன்கிட்ட ஒரு நூறு ஷேரு. ஸோ நான் விற்கலாம் அந்த ஷேரு.
ஓகே, ஓகே.
யாராவது வந்து கேட்கலாம், டேய் எனக்கு வித்து எனக்கு ஆசையா இருக்குடா, பிஸ்னஸ் ரொம்ப நல்லா ஓடுதா, ஒன்று ஒன்று நூறுரூபா தரான்டா, எனக்கு ஒன்று விற்று கூட, எனக்கு ஒன்று உன்னோடதுலேருந்து ஒன்று கூட அப்படின்னு கேட்கலாம்.
ம்.
ஸோ நான் சொல்லுவேன், சரி ஒரு ஷேருக்கு நான் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறியா?
அப்படி நீங்க கேக்குறீங்க.
நான் கேட்கலாம். நான் சொல்லுவேன், முதல் வருஷம் நூறுரூபா கொடுத்தான், ரெண்டாவது வருஷம் இரநூறுபா கொடுத்தான், அடுத்த வருஷம் வந்து முந்நூறு தரேங்கிறான்.
ம். ம். ம்.
நீ நான் ஆயிரம் ரூபாய் தானே கேட்குறேன், நீ ரெண்டு மூணு வருஷத்துக்கு நீ லாபம் பண்ணிடுவே.
சார் இப்ப எனக்கு ஒரு டவுட்டு சார். இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்ப இந்த ஷேர்ல நம்ம வந்து நீங்க வாங்கிறீங்க. இப்ப நார்மலா சொல்றேன், நீங்க வாங்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். பப்ளிக் விடுறீங்க.
ஆமாம் ஆமாம்,
இந்த பப்ளிக் விடுறத ஓனர் ஆஃப் இவர் வாங்க முடியுமா?
இவர் திரும்பி வாங்கலாம், நீ வாங்கலாம்.
நான் வாங்க முடியும்.
ஆமா, அதான் வந்து திருப்பி ஓனர் வாங்குறாங்கிறாங்கல்ல மார்க்கெட்ல.
இப்ப ஓகே.
இது மாதிரி ஆப்பிள் வந்து அவன் ஷேரே திரும்பி வாங்கி டிஸ்ட்ராய் பண்ணிட்டான்.
ஆமா. ம். ம்.
ஸோ நீ என்ன பண்ணலாம்னா, நீ திருப்பி நீ ஃபுல்லாக அந்த ஃபைவ் லேக் ஷேர் நீ வாங்கிட்ட, ஃபைவ் ஃபைவ் தௌசண்ட் ஷேர் நீ வாங்கிட்டேன்னா ப்ரைவேட் லிமிடெட் ப்ரைவேட் கம்பெனி ஆகிடும், உன்னோட சொந்த கம்பெனி ஆகிடும்.
ம். வாங்கிட்டேனா? என்னோட என்னோட இது மாரி. ரிலையன்ஸ் மாரி.
ஆமா, நீ ஒரு ஒரு ஆள்கிட்டையும் போய் இவன் அவன்கிட்ட பத்து ரூபா கொடுத்தானா அவன்கிட்ட நீ பேசி பேசி பேரம் பேசி அவன்கிட்ட திருப்பி ஷேரை வாங்கிட்டேன்னா, நீ எல்லாத்தையும் இந்த ஃபைவ் தௌசண்ட் ஷேர் நீ ரிமூவ் பண்ணிட்டேன்னா மார்க்கெட்லேருந்து யாருக்கும் கிடையாது பங்கு, எல்லாம் ஒன்று தான், ப்ரைவேட்டாக போச்சு கம்பெனி.
ம். ம். எல்லாம் ஒண்ணு. ம். புரியுது, புரியுது சார்.
அதான் ஈலான் மஸ்க் வந்து ட்விட்டரில் பண்ண பார்த்தாரு, ட்விட்டரை வாங்கிட்டு ப்ரைவேட்டாக எடுத்துன்னு போயிட்டாரு.
ம். ம். ம்.
புரியுதா? இப்போ ட்விட்டர் வந்து இதுமாரி பப்ளிக்காக லேட் எல்லாருக்கிட்டையும் சொல்லிட்டாரு, ஆஃபர் பண்ணாரு, யாரெல்லாம் ட்விட்டர் ஷேர் வச்சிருக்கீங்களோ மார்க்கெட்டில் வந்து இரு டுவெண்ட்டி டாலர்ஸ் போயிருக்குன்னா நான் வந்து தேர்ட்டி டாலர்ஸ் தரேன்.
எக்ஸு. பப் ம். பத்து டாலர் எக்ஸ்ட்ரா வித்துடுங்க.
ஆமாம், எல்லாரும் அவங்க போய் அவங்ககிட்ட ஷேரை கொடுத்துட்டு தேர்ட்டி டாலர்ஸ் வாங்கிட்டாங்க, ப்ரைவேட் ஆயிடுச்சு.
இப்ப அவன் பிரைவேட் ஆக்கிட்டான். ம். ம்.
இதுதான் கம்பெனி.
புரியுது சார், புரியுது சார்.
இதே வந்து உனக்கு இது மாதிரி போக வேண்டாம், சரியா? இது உன்னோட ப்ரைவேட்டாக நீ இந்த கம்பெனி பிரியாணி கடை ஒன்று சொந்தமாக நீ வச்சுக்கணும்னு ஆசைப்படுற, அப்போ நீ போய் தங்கத்தை போய் இந்த மார்வாடி கடையில் வச்சுட்டு அந்த தங்கத்தை வச்சு நீ பாண்டு மாரி வாங்குற, கடன் வாங்கிட்டு இவனுக்கு நீ கொடுத்துடணும், இன்ட்ரெஸ்ட் கொடுப்ப.
ம். ம். ஆமா, தங்கம். ம். ஓகே. மந்த் இன்ட்ரெஸ்ட் மட்டும்.
ஆமாம், மாத்திரம் அப்போ இன்ட்ரெஸ்ட் கட்டிட்டு பிரின்சிபலையும் கொடுக்கணும்.
ஆ நம்ம எவ்வளோ வாங்குறோமோ அதையும் குடுக்கணும்.
வட்டியும் கொடுக்கணும், பிரின்சிபலும் கொடுக்கணும், சரியா?
ம். பிரின்சிபலும் குடுக்கணும். Okay, okay.
அதையும் கொடுத்துட்டு நீ மூடிடுவ.
ம். ம்.
அந்த பாண்ட் டைம் ஆன பிறகு, லோன் டைம் மறுபடியும் கடன் முடிஞ்ச பிறகு, ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கழிச்சு முடிஞ்சு முடிஞ்ச பிறகு எல்லாம் ஆயிடுச்சு, பிஸ்னஸ் வந்து சொந்தம் மொத்தமாக வந்து.
ம். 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 ஓகே.
ஸோ ரெண்டு விதத்தில் நீ பணம் ரேஸ் பண்ணலாம்.
புரியுது சார், புரியுது சார்.
இப்படி தான் கம்பெனி ஆரம்பிச்சது,
ஃபர்ஸ்ட்டு, ஃபர்ஸ்ட்டு.
இன்னும் இப்படி தான் ஓடின்னு இருக்கு. ஆனால் இப்போ இல்லாமல் ப பயங்கரமாக பேர்லாம் கொடுத்து எல்லாம் எலக்ட்ரானிக் ஆக்கி, நீ ஒரு மார்க்கெட்டில் இருக்குது ஸ்டாக் மார்க்கெட்டுன்னு சொல்லி ஷேர் மார்க்கெட்டுன்னு சொல்லி உன்னை போட்டு ஒரு சாம்பார் குழம்பு பண்ணி உன்னை
ஆனா ஒரு சிஸ்டம் ம். புரியுது. ஆமா சார். இவ்வளோ நாள் எனக்கு ஷேர் மார்க்கெட், ஸ்டாக் மார்க்கெட் வேற வேற நெனச்சுட்டு இருந்தேன் சார்.
இதுதான் இதுதான் புரிஞ்சிச்சா?
புரிஞ்சுது சார்.
இதுதான் இந்த புக்கில் எழுதியிருக்கு.
புரிஞ்சுது சார். அந்த கேள்விக்கான பதில்.
எப்படி ஷேர் வாங்கலாம் இப்போ?
எப்படி பாண்ட்
ஆமாம், இப்போ கார்த்திக் கடையிலேருந்து நம்ம எப்படி ஷேர் வாங்கலாம், இல்லைன்னா கார்த்திக் கிட்டேருந்து எப்படி பாண்ட் வாங்கலாம் அடுத்த வீடியோவில் பேசலாம்.
ம். Sir okay sir.
இப்போ இது புரிஞ்சதுல உனக்கு?
எனக்கு புரிஞ்சுது சார். உண்மையா புரிஞ்சுது.
அடுத்து கேட்டால் நீ சொல்ல முடியல உன்னால.
நான் சொல்றேன் சார். சரி ஓகே.
சரி, இந்த வீடியோ பார்த்ததுக்கு மிக்க நன்றி.
ம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பார்த்ததுலேருந்து கார்த்தி மாரி இப்போ ஷேர்னா என்னது, எப்படி தான் ஷேர் வந்தது, கம்பெனி எப்படி தான் இதுக்கு தான் ஷேர் கிரியேட் பண்ணாங்க, இது வந்து இப்போ புரிஞ்சிருக்கும்.
ம்.
பாண்டுனா என்னதுன்னு புரிஞ்சிருக்கும், சிம்பிளாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம்.
ம்.
இதுக்கும் மேலே அவங்க கிட்ட இது மே இதை பற்றி ஸ்பெசிஃபிக்காக இதை பற்றி கேள்வி இருந்ததுன்னா கீழே கமெண்ட்ஸில் போடுங்க. கீழே கார்த்தி வந்து டெஃபினட்டாக அடுத்த வீடியோவில் இந்த கமெண்ட்ஸ்லேருந்து பார்த்து ரெலவெண்ட் கேள்வியை பதில் சொல்லுவார். இந்த வீடியோ பார்த்ததுக்கு மிக்க நன்றி. ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கார்த்தியை சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களை அடுத்த வீடியோவில் கூடிய சீக்கிரம் பார்க்குறோம்.